அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலோடு உங்களிடம் சந்திப்பை விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது தலித் சிறுகதை தொகுப்பு. இதை தொகுத்தவர் ப. சிவகாமி அவர்கள், ஐஏஎஸ் சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள். சாகித்ய அகாடமி வெளியீடு. விலை ரூபாய் இரநூத்தி நாற்பத்தைந்து. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சிறுகதைகள் இருக்கின்றன. தலித்தியம் பெண்ணியம் சார்பாக சார்ந்து உள்ள கதைகள் நம்ம படிக்க இது வரைக்கும் படிக்காத ஒரு தளத்தில் அது இருக்குது. ரெண்டாவது வந்து இதை தலித் இலக்கிய எழுத்தாளர்களே எழுதியிருக்காங்க. நிறைய எழுத்தாளர்கள் இரு கதைகளையும், சிலர் வந்து ஒரு கதையும் எழுதியிருக்காங்க. இதில் ப. சிவகாமியோடைய முன்னுரை ரொம்ப காத்திரமானது. இப்போ இலக்கிய வரலாற்றில் தலித் இலக்கியம் வந்து எப்படி இப்போ இந்த இப்போது உள்ள சூழ்நிலை எப்படி எட்டி இருக்குது, எப்படி தங்களுடைய பிரச்சனைகளை அவர்களை வந்து இலக்கியத்தின் மூலமாக முன்வைக்கிறாங்கன்றதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய கதைகள் படிக்கும் பொழுது கொஞ்சம் அப்படியே மனசு இதுவாக தான் இருந்தது. ஏன்னா ரொம்ப அழகான இலக்கிய நடையில் ரொம்ப அழகாக அழகாக எழுதியிருக்காங்க. ரெண்டாவது அந்த பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அந்த லோக்கல் லாங்குவேஜ், அந்த மக்களுடைய மொழியில் சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் க கதைகளில் வர்றது தான். அப்புறம் அது மாதிரி நிறைய விஷயம் வருத்தமாக இருந்தது படிக்கும்போது, என்ன இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களான்ட்டு. நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்கள் நமக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இந்த கதை மூலம் நம்ம நம்ம இருக்கிற ஒரு சூழலாக இருக்குது. நம்ம சுற்றி இருக்க கிராமங்கள், மற்ற நகர நகரத்தோட மற்ற பகுதிகளில் இருக்க வாழ்கிறவங்களுடைய எளிய மக்களுடைய வாழ்க்கையை இது வந்து வர்க்க பேதமும் இருக்குது இந்த கதைகளில். ஜாதி பேதம், மத பேதம், வர்க்க பேதம் எல்லாமே இருக்குது. அதை வந்து அழகாக தலித் இலக்கியம், பெண்ணிய பெண்களுக்கு பெண்களையும் தலித் மாதிரி ட்ரீட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நல்லா வருது இதில். இதில் பள்ளத்தெருன்றதில் வந்து முதல் கதை இதேவேந்தனோடது. அவங்க வந்து அந்த தெருவுலேருந்து வேறு தெருவுக்கு போகிறவங்களாம் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, வேறு தெருக்காரங்களாம் ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு உரி மற்ற அந்த பெண்களை எப்படி ஒரு மாதிரி வா போன்னு உரிமையாக ஆண்களெல்லாம் கூப்பிடுறாங்க, அதனால இவங்க கோவப்பட்டு இது பண்ணுறாங்க, புரட்சி பண்ணுறாங்க. அந்த கதை இது. அது மாதிரி ரெண்டாவது வந்து ஒரு இதுக்கு போய் ஆதாரம் கொடுக்கறதுக்கு ஒரு தான் இருளர் இன பெண் தான் சொல்லிட்டு கணவர் இறந்த பிறகு ஒரு விஷயத்துக்காக ஒரு பெண் வந்து அலுவலகத்துக்கு போகிறாங்க. அதுக்கு அந்த ஆதாரத்துக்கு ரொம்ப அலைய விடுறாங்க, பணத்தையும் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு அலுவலகராக அலுவலராக. அதுக்கு அவங்க அவ்வளோ கோவமாக கடைசி வரைக்கும் நீ இவங்க இருளர் இடத்தை சார்ந்தவங்க தான்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படிலாம் ரொம்ப கேட்குறாங்க. ரொம்ப கோவப்பட்டு கடைசி நான் கடைசி வரைக்கும் போராடுவேன்றாங்க அந்த கதையில். நல்லாயிருக்கு. மூன்றாவது குதிரில் இறங்கும் இருள், உறங்கும் இருள். அதில் வந்து அம்மாவுக்கும் பெண்ணுக்குமான ஒரு உறவு. ஒரு பெண் வந்து க கணவனை இழந்த பிறகு அவள் வந்து அவளுடைய இயற்கை தேவைகள், அவள் வந்து எப்படி குடும்பத்தால் நடத்தப்படுறா, சமூகத்தால் எப்படி நடத்தப்படுறா, மற்றவங்க எப்படி அவளை ட்ரீட் பண்ணுறாங்க, அவளுக்கு ஏற்படக்கூடிய அந்த உறவுகள், அதை அவள் தவிர்க்க முடியாமல் தனக்குன்னு ஒரு துணை வேணும்னு அவள் நினைக்கிறது. அது வந்து அது இல்லீகலாக போயிடுறது. மக வந்து வருத்தப்பட்டு நான் பின்னால் உன்னை நான் நல்லா வச்சுக்குவேம்மான்னு சொல்கிறா. அந்த கதை ரொம்ப படிக்கும்போது ரொம்ப ச க சங்கடமாக தான் இருந்தது. பாவம் அந்த பெண் இப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அழகாக எழுதியிருக்கார் பாப்லோ அறிவுக்குயில். செருக்க வரவுக்காரனின் சூரி. இது வந்து இந்த கிராமத்தில் வந்து ஒரு க அதாவது எப்படி அவங்கள வந்து கூலி பணத்தை ஒழுங்காக குடிக்காம கொடுக்காம அது மாதிரிலாம் பண்ணுறவங்க. அப்போ வந்து அவங்க அதில் அதில் உள்ளவங்க வந்து அவங்க அப்பா வந்து ஜெயிலுக்கு போயிடுவார். இந்த மாதிரி ஒரு புரட்சியில் அவங்க மனைவி சொல்லுவாள், இந்த மாதிரி ஊரில் இருக்க இது வந்து ஒரு இதை எரிச்சிருவாங்க, ஊரையே எரிச்சிருவாங்க. அப்போ வந்து அந்த ஊரில் ஏன் வந்து எரிக்கிறாங்கன்னா இந்த வர்க்க பேதம், இந்த ஜாதி பேதம் இருக்கிறதால, தீண்டாமை இருக்கிறதால எரித்தோடனே அவங்க ஆதிக்க சாதிக்காரர்களுக்குள்ள இது பண்ணுறதால இவங்க எரிச்சிரு, அது அதை பற்றி ஃபுல்லாக வருது. அவங்க அந்த பொண்ணுடைய அந்த குழந்தைகளோட அப்பா வந்து ஜெயிலுக்கு போயிடுவான். அதுக்கு தான் செருக்க வரவு கணியன் சூரியன் கதை எழுதியிருக்காங்க. நல்லா இருந்தது. அது நல்லா இருந்தது மீன்ஸ் அந்த பிரச்சனை என்னன்னே தெரியாமல் இருந்தது, படிக்கும்போது தெரிஞ்சிச்சு. இதில் சகோட்டிங்கிறது வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர், அதுவும் பிரதீபா ஜெயச்சந்திரன், அவர் வந்து ஒரு கிறிஸ்தவராக இருக்கார். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்துட்டு அவருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, மதிப்பு இல்லாமல் போயிடுது. வேலையும் ஜாதியும் பணமும் தான் ஒரு இடத்துல வந்து உயர் ஜாதியும் தான் வந்து எந்த இதாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் இதுவாக இருக்குங்கிறத அதை காமிக்கிறாங்க. கடைசியாக அவர் நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அந்த மாதிரி எனக்கு குழந்தையெல்லாம் இருக்குது, நான் நான் சர்ச்சுக்கெலாம் போகிறது இல்லைன்ற மாதிரி சொல்கிறார் அவர். மதத்தை வந்து கொஞ்சம் மறுக்கிற மாதிரி சில இது வருது. கரசேவை அப்படித்தான் போய் போய் வந்து ஒரு இதை மசூதி அடிக்கிற மாதிரியும், அப்புறம் செத்து போன பிறகு சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி அங்கே நாரதரோட எல்லாம் பேசுகிற மாதிரியும் வருது. அந்த கதையும் ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது. கடைசியாக வந்து இந்த கட கடப்பாறையை வச்சுக்கிட்டு அவன் ஒரு சிலையை செதுக்கிற மாதிரியும் இது கடவுளர்கள்லாம் ஓடி வர்ற மாதிரியும் போட்டிருந்தாங்க. ஒரு பார்வை வித்தியாசமான ஒரு பார்வையும் ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு முடிவுமாக இருந்தது. அரிய மலர், சிவகாமி ரெண்டு கதை எழுதியிருக்காங்க. அதில் அரிய மலர்னு ஒன்று, ரஹமத்து நிசான் ஒன்று. அரிய மலர்ன்றது இவங்க வந்து ஒரு ஆட்சியாளராகவே ஒரு ஊர் ஊராக போகும்பொழுது அவங்களுடைய உதவியாளரோட போகிறாங்க. அவங்க உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க சொல்கிறதெல்லாம் அந்த உதவியாளர் மேல் சாதியை சார்ந்தவங்க மாதிரி இருக்காங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவங்கெல்லாம் இப்படி இந்த அஞ்ஞானத்தில் கண்டது சாப்பிட்றாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. இவங்க கேட்குறாங்க, நார்மலாக நீங்கள் சாப்பிட்றது, நீங்கன்னு சொல்லலை, எல்லோரும் சாப்பிட்றதுலையுமே கொழுப்புச்சத்து உள்ள உணவுகள் எல்லாமே இருக்குது, அப்படியே மற்றவங்க உணவுகளை வந்து இப்படி பிரிக்கணும். நிறைய டிஸ்கஷன் இது மாதிரி வருது. கதை பூரா போகிற ஊர் பேசுகிற வார்த்தை எல்லாமே அந்த எதிர்ப்பு காட்டுறவங்களெல்லாம் வந்து இவங்க வந்து தாழ்ந்த தாழ்த்தப்பட்டதாக சொல்லக்கூடிய ஜாதிக்காரங்களை இவங்கெல்லாம் வந்து மட்டமாக நினைக்கிறாங்களோன்ற மாதிரி வருது. அதையெல்லாம் அந்த கதையில் வருது. கடைசியாக அவங்க பேசி முடிச்சுட்டு ஒரு பூ எடுத்துகிட்டு போகிறாங்க. காரில் போகும்பொழுது ஒவ்வொரு ஊராக போகிறாங்க. அவங்களுடைய உணவு அது இதுன்னு அதெல்லாம் சைவ உணவு சாப்பிட்றது வசதியாக நான் நான்வெஜ் சாப்பிட்றது இதுவான்ற மாதிரிலாம் அவங்க உதவியாளரோட ஒரு உரையாடலாக வருது. அப்புறம் கடைசியாக ஒரு ஆஃபீஸர் வந்து பேசிகிட்டு இருக்காரு, அவங்களுக்கு இந்த பழங்குடி மக்களுக்கெல்லாம் எப்படி உயர்வு கிடைக்கிது அது இதுன்னு நிறைய டிஸ்கஷன் முடிவில் இவங்க கொண்டு போன ஒரு அரிய மலர் அது வந்து எங்கே வச்சோன்னு தெரியாமல் போயிடுது. வாழ்க்கையே இப்படித்தான், ஒரு அரிய மலரை நம்ம தொலைச்சிட்டு நம்ம மனித உணர்வுகள்ன்ற உன்னதமான எண்ணங்களையோ நம்ம தொலைச்சிட்டு மற்ற இந்த மாதிரி ஒரு சில அடையாளங்களை பின்பற்றிக்கிட்டு வாழ்கிறோம். உடுத்துகிற உடையிலேருந்து சாப்பிட்ற உணவுலேருந்து எல்லோரும் தங்களை வந்து ஒரு உயர்த்தியாக காட்டிக்க ப உசத்தியாக காட்டிக்க பார்க்குறாங்க அப்படின்றாங்க.
சில பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே பார்த்திங்கன்னா அந்த வேறு மாதிரி ஒரு பாஷையிலெல்லாம் பேசுவாங்க. அது ஏன்னா அவங்க அப்படியேப்பட்டவங்களோட பழகும் பொழுது அதை பழகி அது கரெக்ட், அது நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இது இதை வந்து கொஞ்சம் ஐரானிக்கலாக சொன்னுச்சு இந்த கதை. ரஹமத்துனிசான்றது ஒரு பொண்ணு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறா. அவங்க வீட்டில் அவங்களோட சேர்ந்து துபாயில் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணாகவே மாறுறத வேலை கிடைக்குன்றதால அதுக்கு போகிறா. அந்த வாழ்வியெல்லாம் அழகாக விளக்குவா, அவங்கள மாதிரி முக்காடு போட்டு விழுந்து கும்பிடுவேன்லாம். அப்புறம் இங்கே வந்த பிறகு அவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அதை அந்த கதையை வந்து ஒரு அழகாக சொன்னிச்சு. அவள் இங்கே வந்த பிறகும் தன்னுடைய பழைய பேருக்கு போகாமல் ரஹமத்துனிசாவாகவே இருப்பாள். அது மாதிரி டெல்லி நண்பனுங்கிறது தனக்கு வந்து அலுவலகத்தில் நேர்ந்த ஒரு ஸ்ரீதர கணேசன் வருது. த அலுவலகத்தில் தனக்கு நேர்ந்த ஒரு ஒரு மரியாதை குறைய வந்து ஒரு நண்பனுக்கு சொல்கிறான். அதை அந்த நண்பன் மூலமாக இது பண்ணி அந்த ஆளையே அந்த டிரான்ஸ்ஃபரையும் நிறுத்திடுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது ஒரு வித்தியாசமான கதை. அதே மாதிரி வேண்டாதவங்களை வேண்டாத இடத்துல தூக்கி அடிக்கிறது அதெல்லாம் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி போன்றது ஸ்ரீதர கணேசன் என்னன்னாக்கா ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போய் பலி கொடுப்பாங்க. குழந்தை பிறந்தா பலி கொடுக்குறேன்னு ஒரு அப்பா வேண்டிக்குவார். அதுக்காக ஒரு பையன் என்ன பண்ணுவான், அவங்க சொந்தக்கார பையன் ஆட்டை பிடிச்சிட்டு கோயிலுக்கு போவான். அங்கே போய் ஒவ்வொரு ஆடும் விழுகுன்னு செத்து போகிறத பார்த்தா இவனுக்கு வந்து அதில் கூட ஒரு எல்லா ஆடுகளையும் ஒரு இடத்துல பலியிட மாட்டாங்க. ஜாதி வாரியாக பிரித்து அந்த வசந்த ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் வேறு இடம் பலியிடுறதுக்கு இவங்களுக்கு வேறு இடம் இருக்கும். அதனால அங்கே போய் நிற்கும் பொழுது இவன் என்ன பண்ணுவான், நைஸாக அது கயிறு தப்பிச்சு ஓடுற மாதிரி பண்ணிட்டுவான். அது ஆனால் கூட ஒரு சித்தப்பா இன்னொரு சித்தப்பா வந்திருப்பார், அவர் சொல்லிடுவாரோன்னு பயப்படுவான். அந்த பலி ஆகிற விஷயங்கள் அது இதுன்னு பார்க்கும் பொழுது எல்லா மனிதர்களுக்குள்ளுமே ஒரு இது இருக்குன்னு தெரியுது. அதாவது அது பாவம் அந்த ஜீவன் அப்படின்னு நினச்சி அதை பலி இல்லாமல் தப்பிச்சிருவான், தப்பிக்க விட்டுருவான். இந்த சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதும் அப்படி தான். ஒருத்தன் ஒரு பையன் வந்து சர்டிஃபிகேட் கேட்க போவான். நீ அப்போ இருளர் பையன் தானா, நீ பாம்பு பிடிப்பியா அதுவா இதுவான்னு போட்டு பட ரொம்ப நக்கல் அடிப்பானுங்க. அன்பாதவன் கதை அது. கடைசியாக அவன் என்ன பண்ணுவான், நிஜமாவே பாம்பை பிடிச்சாந்து கொண்டாந்து போட்டு இந்த இருக்க போங்க நான் பாம்பு நாலு விதமான பாம்பை பிடிச்சாந்து போட்டு போட்டு விட்டுருவான். அந்த அலுவலகத்தில் இருக்கவங்க அவனை ரொம்ப கிண்டல் அடிப்பாங்க. அது ரொம்ப க இதுவாக இருக்கும் பார்த்தா. ஒத்தை அடிங்கிறது அப்படி தான். ஏதோ ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் போட்டிட்டு வந்துடுவார், மற்றவங்களெல்லாம் வரவே விட மாட்டார். யாராக இருந்தாலும் நாங்களே ஓட்டு போட்டுக்கிறோன்னு ஊர்க்காரங்களே ஓட்டு விட விட மாட்டார். அதுக்காக ஒரு அந்த ஒருத்தர் வக்கீலாக இருப்பான் இந்த ஊரில் சேரியில் சேர்ந்தவன். அவன் வந்து அவன்கிட்ட இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கிறத ஊர்க்காரங்களும் சேர்ந்து அவனை கொண்டாடுவாங்க. அப்போ அவன் சொல்லுவான், ரெண்டு ஜாதி சனமும் ஒன்று சேர்ந்தால் யாருனாலையும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களுக்காக பெட்டிஷன் போட்டு அவங்க சொ இதுக்கு மேலே சொத்து சேர்த்துருக்காங்கன்னு சொல்லி அவங்கள வந்து அந்த ஆட்சியில் நிறுத்துவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து க அதுக்கும் போவாங்க. அந்த ஆஃபீ தேர்ந்தெடுக்கப்பட்டால் கூட அலுவலகங்களுக்கு, அந்த பஞ்சாயத்து அலுவலகங்களுக்கெல்லாம் அவங்க தான் வந்து போய் உட்காந்துப்பாங்க. இவங்களெல்லாம் கீழே உட்கார விட மாட்டாங்க. அந்த மாதிரி அது அவர் எல்லாம் தெரிஞ்சவர்ன்றது வந்து ஒருத்தர் வந்து மூணு ரெண்டு ஒய்ஃப் இருக்கும், மூணாவதாக ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்குவார். நல்ல மாதிரின்னு அவனுக்கு ஒரு வேலைக்காரி இருப்பான். அவனுக்கும் அந்த மூணாவதாக இருக்க பொண்ணு வந்து பரவாயில்ல ஒத்துக்க மாட்டார் அவ. ஆனால் வந்து குழந்தை ஆண் குழந்தை வேணும்னு இவர் போய் பண்ணிக்குவார். அதனால அவன் என்ன பண்ணா வேறு வழி இல்லாமல் பண்ணிக்குவா. கடைசி பார்த்து அது நல்ல மாதிரிக்கு பிறந்த குழந்தைன்ற மாதிரி வரும். ஆனால் இவர் தனக்கு பிறந்ததுன்னு நினச்சிக்குவார்.
பொன்னம்மை, ஒரு ஒரு பொண்ணை வந்து எவ்வளோ சுதந்திரமாக இருந்தால் அவளோட சுதந்திரத்தை அடக்கிறதுக்கு எப்படியெல்லாம் முயற்சிகள் தடையெல்லாம் ஏற்படுதுன்றது இந்த கதை. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா பொன்னம்மை வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்து ஒரு கிராமத்துக்கு வந்திருப்பா. இயல்பாக இருப்பா. அந்த குளத்தை இதில் கிணத்துல குளிச்சுட்டு பம்ப் செட் கிணத்துல பம்பு செட்டில் அது வந்து பெரிய கிணறா இருக்கும், அதில் குளிச்சுட்டு வந்து துணியெல்லாம் உலர்த்துவா. க க கறி கூழ்லாம் கொண்டு வருவா வயலுக்கு. அப்போ நாலஞ்சு அண்ணன் தம்பி இருப்பாங்க. அதில் மூத்தவர் வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ், அதாவது பழமையாக இருப்பார் கிராமத்தில். அவர் வந்து இந்த பெண் வந்து இப்படி பண்ணுறாலே இவளை கொண்டு அம்மா வீட்டில் விட்டுருன்றுவார். உடனே தம்பியும் சே சரின்னு சொல்லி கொண்டு விட்டு வந்துடுவான். அந்த பொண்ணு வந்து அவ்வளோ நல்லா இருப்பாள், கல்யாண வீட்டில் வந்து எல்லோரும் நல்லா இருந்துருவா. திடீர்னு பார்த்தா ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் தான் இருக்கும், கொண்டே விட்டுருவாங்க. இது எந்த ஊர் எந்த இதுன்னு இல்லாமல் இப்படி நடக்கிறது வந்து ஒரு ஒரு ஆதிக்கத்தன்மை, ஒரு ஆணாதிக்கத்தன்மையாக அதில் வந்து சித்தரிக்கப்படும். புருஷன் வரவே மாட்டான். அவள் கடைசி வரைக்கும் வயசான காலம் வரைக்கும் தனியாகவே தான் இருந்து தனியாக எழுபத்தஞ்சு வயசில் சுற்றிட்டு இருப்பா தனியாக, அண்ணன் தம்பி அக்கா தம்பி பிள்ளைங்களெல்லாம் வளர்த்துட்டு. அவள் வாழ் அவளை கிறுக்கச்சின்னு பசங்கள்லாம் கல்லை விட்டு எறிவாங்க. அது மாதிரி நடக்கும். நம்ம எத்தனை பேர் அந்த மாதிரி வயசானவங்களை பார்த்துருக்கோம். அவங்க வாழ்க்கையெல்லாம் இப்படி தான் இருக்குமோன்னு ஒரு மாதிரி தோணுச்சு. எனக்கு இந்த தொகுப்புலேயே ரொம்ப மனசை வருத்தப்பட வச்ச கதை ஊர்ச்சோறு. அது ரொம்ப அபிமானி ரொம்ப மனம் தொடுற அளவு எழுதியிருக்கார். ஒருத்தர் வந்து இது த சலவை தொழில் பண்ணுறாரு. வீடு வீடாக போய் மாசானம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வராரு. அப்படி வாங்கிட்டு வரும்போது எல்லார் வீட்லேயும் எல்லா சாப்பாடையும் கலந்து போடுவாங்க. வேறு அது அது கஞ்சி கூழ் எல்லாம் சரி பரவாயில்லன்னு சமைச்சு முடிச்சோன்னே வாங்கிட்டு வர. அதை தான் வந்து மருமக ஒரு துவையாக அரைப்பாங்க. அதை வச்சு பையன் மருமக இவர் பேரையெல்லாம் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் அப்படி வரும்போது ஒரு வீட்டுக்கு நிற்கும் போது அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் சாப்பாடு ஆகியிருக்காது. அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து இவர் என்ன பண்ணுவார், அந்த சாப்பாடை கையில் இருக்க சாப்பாடு அந்த அம்மா உள்ளே போய் அது அந்த ஊர் தானே, அது விறகு வச்சு தான் எரிப்பாங்க. அதனால விறகு எரியலன்னு திட்டிக்கிட்டு எரிச்சிக்கிட்டு இருப்பாள் சோறு வேகணும்னு. அதுக்குள்ளே குழந்தை சத்தம் காணுமேனு வந்து பார்த்தா இவர் அந்த குழந்தைய வச்சு அந்த சாப்பாடை ஊட்டிகிட்டு இருப்பார். ஏன்னா ஊர் சோறு சாப்பிட்றதுக்கு என் பிள்ளையெல்லாம் விதியத்து போச்சுன்னு நினச்சியா அப்படின்னு அவர் சொன்ன உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிரும், நமக்கே ஒரு மாதிரி ஆயிரும். அதாவது இவங்க ஊர் சோறு சாப்பிட்றதுங்கிறத தன்னுடைய உழைப்புடைய கூலியாக நினச்சி வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் அதோட இன்னொரு அர்த்தம் பார்க்கும்போது எல்லாரும் போடுற சாதத்தை சாப்பிட்றது ஒரு இழிவான ஒரு இது மாதிரி அந்த கதையில் அப்படி சொன்ன உடனே பக்குன்னு இருந்துச்சு ஒரு மாதிரி. அது ரொம்ப மனசை பாதித்த கதை. அப்புறம் அவரும் என்ன பண்ணுவார், இவங்க வீட்டில் சாப்பாடு வாங்காமல் பேசாமல் நடந்து போயிடுவார். அந்த பெரியவரோட மனநிலை நினைக்கும் போது ரொம்பவே சங்கடமாக இருந்தது. அது ரொம்ப பாதித்த கதை என்னைய. மட்டமும் அது மாதிரி தான். ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு பொ தேவைங்கும் போது ஒரு ஒருத்தவங்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் வேலைக்கு, அப்புறம் அவங்கள வந்து மதிக்கிறதே இல்லை. ஒருத்தர் ஒரு அம்மா, ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா இருப்பாள். அவங்க வீட்டில் இந்த மா மாடெல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால உள்ள உப்பு கண்டெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அவளை வந்து ராத்திரியில் நாலு பேர் வந்து கூப்பிட்டு போவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் குழந்தைக்கு பெண்ணுக்கு பிரசவம் ஆகணுன்ட்டு. அப்போ இவ போய் பார்த்தா எல்லாம் ஆகிடுன்னு அந்த குழந்தை அந்த பொண்ணு துடிப்பா. அவளை வயிற்றெல்லாம் அமுக்கி கொடுத்து கொடுத்து குழந்தை பிறந்துடும். காலம்பரை வெளியே வரும். அவளுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாயும் வெத்தலை பாக்கு தான் கொடுப்பாங்க. அவள் காலம்பரை அவள் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஏன்னா அது ஒரு கிராமம், ஆஸ்பத்திரிக்கு போக நேரம் அந்த வேலை நேரம் இருக்காது. அந்த மாதிரி இப்போ ரோட்டில் நடந்து வருவா, வாசல்லாம் தெளிப்பாங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் நிறைய குழந்தைங்கள்லாம் பசங்கள்லாம் போக வர இருப்பாங்க. ஆனால் இவளை வந்து கும்பிடு போட்டாங்க வணக்கம் சாமின்னு சொன்னால் கூட யாரும் கண்டுக்காமல் போவாங்க. ஏன்னா அத்தனை அத்தனை பசங்கள்லையும் அத்தனை பசங்களுமே இவ கையால் பிறந்த குழந்தையாக தான் இருப்பாங்க. அப்போ வந்து அந்த தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு அவங்கள தேவையில்லாத போது மதிக்காமல் இருக்கிறது அது நல்லா இருந்தது இந்த ரெண்டு கதையும்.
குறின்னு வந்து அழகிய பெரியவன் கதை. அது வந்து என்னன்னாக்க குறியும் மினுக்கட்டாம் பொழுதும். இது வந்து மன்னார் குறி போடுவாங்க இல்லையா, அந்த சலவைக்கு அந்த ஒரு க பேரோ அல்லது ஏதோ ஒரு இதுவோ போடுவாங்க. அந்த ஒரு பணக்கார வீட்டு நாயக்கருக்கு போடும் பொழுது நாயகன் நாயகன் சொல்கிறாங்க. நாயகருக்கு இப்போ ஊர் நாயகன்னா தலைவர் போல இருக்குது. அவர் வீட்டில் போடும் பொழுது அந்த அதில் தான் அந்த பொண்ணு தூக்கு போட்டுக்கிட்டு இருப்பாள் எடுத்தோன்னே கதையில் பார்த்தா. அப்புறம் பார்த்தா அந்த ப அவருடைய க கடைசி பையன் வந்து இவளுடைய ஃப்ரெ ரொம்ப இதாக இருப்பான், பாசமாக பழகுவாங்க ரெண்டு பேரும். அது தெரிஞ்சு அவர் வேணும்னே இவளை அடித்து இனிமே அப்படி பண்ணினா உன்னை நான் வந்து நானே கெடுத்துருவேன்னு சொல்லுவார் உங்கள் வீட்டுக்கு சலவை எடுக்க சலவை எடுக்க போகும்போது. அதை பார்த்துட்டு இவ இறந்தோடனே, ஆனால் அந்த அந்த கதை பூரா அந்த பெண்ணுடைய அந்த மனம், உடல், அது அவருடைய இது அவ கூடவே இருக்க மாதிரி அவங்க குடும்பத்தில் மூணு பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அப்பா, அம்மா, பையன், மூணு பேரும். இவங்க எதிர்ப்பு குரல் எழுப்புவாங்கன்னா அவங்க வராது, அவ்வளோ கோவம் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் வந்து அம்மாவுக்கு இருக்கும், என் பொண்ணு போயிட்டாளேன்ட்டு அந்த பொங்கல்லாம் வைப்பா, அதில் இது வரும். அந்த சலவைக்கு போட அந்த வெள்ளாவி வைக்கிற இடத்துல வந்து அந்த பொண்ணு அதில் விஷத்தை குடிக்க நினைப்பா. அந்த இடத்துலலாம் பொண்ணு வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இவர் துவைக்க வருவார் அப்பா. அந்த மாதிரிலாம் அந்த பொண்ணோட வந்து நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். பையனுக்கும் அக்கா வந்து கட்டி பிடிச்சி நெ நெத்தியில் முத்தம் கொடுக்குற மாதிரிலாம் ஒரு இது வரும். ஆனால் அக்காவோட இருப்பை உணரு வாசனையை உணருவாங்க, அவங்க இல்லையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். சிலோர்ன்ற கதை அது ரொம்ப இதாக இருந்தது. மினுக்கட்டாம் பொழுதுங்கிறது சூரவேல்னு ஒருத்தர், அது வந்து இந்த ஜெயிலில் ஒருத்தர் இந்த அகதியாக இருக்கவங்க, அதாவது என்னென்னா ஊரில் வந்து ஒரு அகதிகளுக்கும் ஒரு இடம் ஒதுக்கி அங்கே தங்க வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு கொஞ்சம் பேர் வரும் பொழுது ஊ வயல் வேலை செய்யும் பொழுது ஊரில் இருக்கவங்களை கேலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பஞ்சாயத்து நடக்கும். அப்போ ஒரு கல் விழுகும், உடனே இவங்க தான் போட்டாங்கன்னு இவங்களை பூரா அடித்து கொண்டு ஜ அடித்து துரத்துவாங்க. அப்புறம் அவங்கள வந்து ஜெயிலையும் போட்டுருவாங்க. அப்போ அவங்க அம்மா பார்க்க போவா. அப்போ இந்த இவன் வந்து ரோட்டில் எல்லாம் வரைவான், அழகாக வரைய வரைகிற இது இருக்கும் அந்த சூரவேலுக்கு. அவன் இந்த கவர்மெண்ட்டு இது கொடுத்த தேன்கூடு பள்ளியிலலாம் படிப்பான், அகதி பள்ளியில். அங்கே போடுற சாப்பாடெலாம் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து இந்த மாதிரி அந்த ராத்திரி இவன் வரைஞ்ச மிருகங்கள்லாம் நேராக போய் அந்த ஊர்க்காரங்களை தாக்குற மாதிரிலாம் இருக்கும். அது ஒரு வித்தியாசமாக இருந்தது அந்த கதை. அப்புறம் அண்ணாச்சி பாமாவோடது. இது என்னன்னாக்கா ஒருத்தன் வந்து ஒரு கிராமத்தில் வந்து விவசாய வேலைக்கு போவான். அங்கே வந்து அந்த ஜாதியில் வசந்தவங்கன்னு சொல்கிற வந்து அண்ணாச்சின்னு போடுவான். அவர் கோவப்படுவார், என்னடா நான் உனக்கு அண்ணாச்சியான்னு. அவன் ஊர்க்காரங்களும் திட்டுவாங்க, என்னடா சம்சாரியை போய் அண்ணாச்சின்னு கூப்பிட்டேன்னு. கடைசியாக ஊர் சொல்லுவாங்க போனோம். அதுக்கு முதல் வாரம் என்ன பண்ணியிருப்பான், சாக்கடை ஆள்ற ஒருத்தர் துப்புரவு பணியாளரை அண்ணாச்சின்னு கூப்பிடுவான். அவன் பேர் அம்மாசி, அந்த அவன் இந்த பையன் பேர். அவன் சொல்லுவான், சொன்னோன்னே அவங்களாம் சொல்லுவாங்க, என்ன நீ வந்து இந்த கொரோனா போய் அம்மாசின்னு இது சாரி என்னது அண்ணாச்சின்னு சொல்கிறேன்ட்டு. இந்த மாதிரி தாதி ஜாதியால் தாழ்ந்தவங்க வசந்தவங்கன்ற பிரிவினையெல்லாம் எப்படி இருக்குது, அதனால எல்லாரையும் ஏன் மனுஷரை நம்மளால் ஏற்றுக்க முடியல, அதை எப்படி ஏன் மற்றவங்க தடுக்கிறாங்க, அந்த ஒரு மனசில் வந்து அவங்க மனசில் படிஞ்ச ஒரு இது இருக்குதுல்ல, காலங்காலமாக இப்படி இவங்க இப்படி தான் இருக்கணும்னு அந்த அந்த கதையை வந்து அதை வந்து அந்த கதையை வந்து நல்லா இது பண்ணுச்சு. அவன் சொல்லுவான், ஏன் இப்போ நான் போன வாரம் அந்த அண்ணனை வந்து அண்ணாச்சின்னு கூப்பிட்டேன், குப்பை தள்ளுற அண்ணனை, அவன் கொர கொரோனா கூப்பிட்றேன்னு சொல்லிவிட்டீங்க எல்லாரும், இந்த வாரம் போய் சொன்னால் ஏன் நாயகனை சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, நாயகன் ஊர் நாயகனை, அதனால நான் வந்து எப்படி என்ன உங்களுக்கெல்லாம் இதுவே இல்லையான்னு கேட்டுட்டு போவான். நல்லா கிண்டலாக இருக்கும் அந்த கதை. ஒரு தாத்தாவும் எருமையும்.
ஒரு எருமையை வச்சுட்டு ஒரு தாத்தா வந்து கடன் கடன் வாங்கியிருப்பார். அந்த கடனுக்கு வந்து கடன்காரன் வந்து இரநூறுவா கொடுத்துட்டு ஆயிரத்தி இரநூறுவா வாங்கிட்டு இன்னும் க எருமையை எடுத்துக்கிறேம்மா. அதுக்கு அவர் கடைசியாக கோவப்பட்டு அந்த எருமையை எடுத்துகிட்டு போயிடுவானா, நான் அவனை பிடிச்சி சாத்திர மாட்டேன்னு திட்டிகிட்டு இருப்பார். அது மாதிரி தேநீரும் உரையாடலும் வித்தியாசமான கதை. இந்த ரெண்டு கதையும் பாமாவோடது முதல் ரெண்டு கதையும் தேநீரும் உரையாடலும் வித்தியாசமான கதையை வந்து எல்லாரும் வந்து இந்த த இனத்தால் இது தாழ்ந்த ஜாதியில் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாங்க ஒரு பெரிய சாத சாகசம் பண்ணிட்ட மாதிரியோ ஏதோ ஏதோ பெரிய நன்மை பண்ணிட்ட மாதிரியோ இல்லை இது பண்ணிட்ட மாதிரியோ நினச்சிக்கிறாங்கன்றது அந்த கதை நல்லா சொன்னுச்சு. ஏதோ சலுகைக்காகவோ அல்லது அவங்கள கட்டிட்டு நன்மை அவங்களுக்கு ஏதோ வாழ்வு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரிலாம் அதை இந்த கதை வந்து நல்லா நச்சுன்னு சொன்னுச்சு. ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றா, அது இன்னொருத்தர் வந்து ஹையர் அஃபிஷியல் ஒத்துக்கு அதை சொல்கிறாரு. அதுக்கு இந்த பையன் சொல்கிறான், என்னை வந்து அவள் வந்து எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை, அவள் அப்படி நினைக்கிறா அப்படின்னோடனே, நாங்களே வந்து அந்த காலத்தில் அப்படி இருந்தவங்க தான், நாங்கள் வந்து இந்த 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 இதுக்குள்ளே வந்தோம், சேரிக்குள்ளே வந்து குடி வந்து எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி வித்தியாசம் இல்லாமல் வளர்த்தாங்கன்னா அங்கேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழ்வு கொடுத்துருக்கேன்றவார். அப்போ தான் அவனுக்கு தெரியும் அவர் வக்கீல், அவர் ஜட்ஜு இல்லை வக்கீலுன்ட்டு. அப்புறம் முடிவுறா சாத்தியம், இது வந்து அமிர்தம் சூர்யாவோட கதை. இந்த கதையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தம் சூர்யா வந்து அந்த ஒரு ம தந்தையுடைய தொடர் தான் நம்ம மரபு தொடர்கள் தான், நம்ம முன்னோர்களுடைய தொடர் தான் நம்முடைய சொல்லுவாங்க. உனக்கு இதுதான் கடைசி, ஒரு ஜோசியர் சொல்லுவார், இவன் மனைவியும் குழந்தையும் பிரிஞ்சிருவான். அப்போ சொல்லுவார், உனக்கு தான் கடைசி ஜென்மம், நீ இனிமேல் ஒன்றும் இதில் உன்னோட அப்பாவோட சமாதியை கண்டுபிடிப்பார். அங்கே போனால் இவன் வாழ்க்கையே வெறுத்த மாதிரி தேடிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த ச மயானத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து அந்த கதை அப்படியே போய்கிட்டே இருக்கும். வேலை பார்க்குற ஒருத்தர் குழி தோண்டிட்டு வந்து சொல்லுவார், எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு இல்லை, நம்ம நம்முடைய மிச்சம் தான் நம்முடைய குழந்தைங்கள்லாம் அப்படிம்பாரு. அப்போ நினப்பா நமக்கும் மனைவி குழந்தைங்களாம் இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து முடியும்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளும் முடியும், தொடர்ந்து நம்முடைய இது டிஎன்ஏ அது மாதிரி ஒரு நம்முடைய மரபு தொடர் வந்து தொடர்ந்து போகுது, நம்ம புள்ள மூலமாக பேர மூலமாக போகிறோன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் நம்ம இல்லைனாலும் அவங்க இருக்காங்கல்ல, அதான் முடிவுறா சாத்தியம்ன்றது நல்லா அதை சொல்லியிருந்துச்சு அந்த கதை. போகியும் போச்சு. போகியும் போது வீட்டில் எல்லாம் போட்டு எரிப்பாங்கல்ல, அப்போ வந்து ஒரு பையன் டயரு செருப்பெல்லாம் போட்டு எரிச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து போகின்னா என்னன்னே தெரியாமல் அந்த ஒரு டீ சொல்லிக் கொடுக்குற டீச்சருக்குமே அந்த பிள்ளைங்களோட ஏழை தன்மை தெரியாது, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இப்போ நம்மளை மாதிரிலாம் மாதிரி தான் எல்லாம் எல்லாரும் பார்க்குறோம், ஆனால் நமக்கு வந்து அவங்களோட ரியல் கஷ்டம் தெரியறதில்ல. அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது, ஆனால் உண்மையிலே அந்த போகின்னா பழைய பொருட்களை எரிப்பாங்க. ஆனால் இந்த பையன் ரோட்டில் போய் எல்லாம் பூண்டு செடி செருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து எரிப்பான். அவங்க சொல்லுவா, அம்மா சொல்லுவா, ஏதாவது கொடுன்னு கேட்பா, இது கொஞ்சம் இத்து விழுந்தா குடிசையை தாண்டா எரிக்கணும்பா, அந்த மாதிரி இருக்கும் நிலமை. அப்போ அந்த டீச்சர் வந்து போகியை பற்றி பாடம் எடுப்பாங்க. அப்போ அப்புறம் என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்க. அந்த பசங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் அது போகி பொங்கல் எல்லாம் முடிஞ்சிடும். அப்போ வீட்டில் எப்படிலாம் கொண்டாடினாங்கன்னு ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்த பிறகு கேட்பாங்க. திரும்ப இந்த பிள்ளைங்க பாடத்தில் இருக்கிறத மெக்கானிக்கலாக படிக்குங்க, இந்த மெக்காலா சிஸ்டத்தில் இருக்க பாடத்தை படிக்குங்க. ஆனால் அதுக்கும் ரியல் லைஃபுக்கும் சம்மந்தமே இருக்காதுன்ற மாதிரி வரும்.
அதுமாதிரி கூத்து, கூத்துங்கிறது ஒருத்தர் வந்து பொண்ணுன்ற வாத்தியார் வந்து கூத்து கட்டுவார். அப்போ வந்து ஒரு நல்லா கட்டுவார், அதனால நிறையா அவருக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. அப்புறம் இந்த டிவி இது சிடி வீடியோலாம் வந்ததால் யாரும் பார்க்கல. இந்த போகியும் போச்சுன்ற கதை வந்து கௌதம் சன்னா, கூத்துங்கிறது வே வெங்கடாச்சலம்ன்றவர் எழுதுனது. இந்த கூத்து நல்லா அழகாக சொல்லியிருப்பார். கூத்தோட பா பாரம்பரியம் த தாத்பரியம் எல்லாத்தையும் சொல்லி அந்த கூத்துக்காரருக்கு ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படும். அந்த பெண்ணு வந்து ஆனால் அந்த கூத்துக்கார ஒரு முதிய முதிர்கண்ணி கல்யாணம் ஆயிருக்கு இத்தனைக்கும் இருக்கு. அந்த இன்னொரு இன்னொரு ஊருக்கு கூத்து சொல்லித்தர போயிட்டு போயிட்டு வரும்பொழுது ஒரு பழக்கம் வந்து இருட்டில் எல்லோரும் மோகினியோன்னு ஃபஸ்ட்டு பயப்படுவார், இவரே பயப்படுவார். அப்புறம் பார்த்தா அது ஒரு பெண்ணு தான் தெரியும். அந்த ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடை வந்து ஒரு ஒரு கன்னடத்துக்காரர் மாதிரி, அவர் பொண்ணு மாதிரி. அது கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக பழகும் பொழுது உங்கள் அப்பா வந்து அடித்து கூட்டிகிட்டு போயிட்டு வர, அப்புறம் அவன் செத்துருவா லாரி அடிபட்டு. அந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு அன்பு செலுத்துறது அந்த மாதிரி வைக்கிறது கூட ஒரு பெண்ணுக்கு ஒரு உரிமை இல்லாமல் இருக்கும். அவங்க அப்பா கேட்பார், தாழ்ந்த ஜாதி ஆளையோட இது பண்ணவா போனேன்னு சொல்லி கேட்டு அடித்து கூட்டிகிட்டு போயிடுவார். அப்புறம் அவர் அவள் வந்து லாரியில் செத்து போயிடுவா. ஊருக்காரங்க யாரும் ஒன்றும் தெரியாத மாதிரியே இருப்பாங்க. அந்த கள்ள மௌனம் ஜாதிக்கிறதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும். அது மாதிரி கடைசி ரெண்டு கதைகள் வந்து இமயத்தோடது. மண் பாரம், இது ரொம்ப இதுவும் ரொம்ப வருத்தம். ஏன்னா வயலில் வந்து விவசாயம் பண்ணுவாங்க, நல்லா உழுது கிழுது கஷ்டப்பட்டு அந்த கல் கரம்பையெல்லாம் எடுத்து ஏறு போட்டு உழுது மூணு சால் நாலு சால் உழுது விதை விதைச்சிருப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா சில திடீர்னு மழை வந்தோ ஏதாவது வந்தோ இப்போ இயற்கை பேரிடர் வந்து மொத்தமாக நிறைய இது போயிடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் போனால் ஒன்றும் இல்லை, இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தால் கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஃபுல்லாக நிறைய பேர் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் அது பொதுவான இதுன்னு ஒத்துக்கிட்டா தான் அந்த இன்சூரன்ஸே கிடைக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விதைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அங்கே கடன் வாங்கி கடன் நகை அடகு வச்சு பொண்ணுக்கு கல்யாணம் நினச்சி கடலக்காயெல்லாம் கொண்டாந்து விதைச்சிட்டு இருப்பாங்க. அது எப்படி உழுதுகிறாங்க, எப்படி அந்த ஏர் கொண்டு வந்து வரிசையாக அந்த பாட்டிலில் விதையை கொண்டு போய் விதைக்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க, எல்லாமே வரும் அதில். அப்புறம் கடைசியாக முடிக்க போகும்போது மேகம் கருத்துக்கிட்டு வரும். மேகம் கருத்தா தண்ணியில் வந்து எல்லாம் வாரி வலிச்சிட்டு போயிரும்ல. இது முதல்ல வந்து உழுது அதில் விதையை போட்டு அப்புறம் இன்னொரு இது கலப்பை மாதிரி ஒன்றை வச்சு, சாரி ஒரு ஒரு இது மாதிரி வச்சு அந்த மண்ணை சமப்படுத்துவாங்க. அப்போ தான் அந்த இதெல்லாம் உள்ளே போகும். இல்லைனாக்கா அது ஊற அது போகாட்டி எலியெல்லாம் எடுத்து தின்றும், எறும்பு தின்றும் அந்த விதைகளைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பாடுபடுறாங்க உழவுக்குன்றதை சொல்ல வச்ச கதை வந்து மண் பாரம். கடைசியாக அவளை மாதிரியே நமக்கு கஷ்டமாக இருக்கும், என்னடா அப்படி மழை மூடிக்கிட்டு வருதே, என்னவோ ஆக போகுதுன்ட்டு. சில விஷயங்கள் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது இது கடைசியாக பொன்னம்மை கதை. அது மேலே ஒரு பொன்னம்மை வந்து கோ கோவேத சுவாமிநாதன். இது வந்து பொன்னம்மாவின் குடும்ப கதைன்னு. ஒரு பெரிய குடும்பத்தில் பானை செய்கிறவங்க, அந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டுருவா. கதை பூரா ஆனால் கொஞ்சம் பெரிய கதை, நீண்ட குறுங்கதை மாதிரி. ஒரு கோயிலுக்கு வந்து ஒருத்தன் ம மாடு காணா போச்சுன்னு சொல்லிட்டு குறி கேட்க வருவான். அந்த கோயிலில் ஒரு பொண்ணு உட்காந்து தானாக உட்காந்து கு குட்டக்கருப்பு சாமிகிட்ட போய் ஏதாவது இலையை போட்டு பார்த்துட்டு இருப்பாள். அப்புறம் அவள் ஒரு வழியாக வருவா. அவள்கிட்ட பேசும்போது அவள் குடும்ப கதையை பூரா சொல்லுவாள். நாங்கள் இத்தனை பேர் பத்து பதிமூணு பேர் இருந்தோம், இங்கேருந்து கல்யாணம் ஆகி வந்தோம், மாமியாரை பற்றி, மாமியார் ரொம்ப நல்லவங்க, நல்லா சமைப்பாங்க, இந்த ஒவ்வொரு கொழுந்தனார் ஒவ்வொரு நாத்தனார் லைஃபையாக சொல்லுவாள், தன்னோட லைஃபை சொல்லுவாள், குழந்தை பிறந்து எல்லாம் இறந்துடுறது அது இதெல்லாம். கடைசியாக ரொம்ப நீண்ட கதையை முடிக்கும் பொழுது இவனுக்கு அப்படியே எடுத்து பாத்ரூம் போயிட்டு வந்து வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுட்டு இருப்பான். அப்புறம் அவனுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்க போவான். அப்போ அவ சொல்லுவான், நீங்கள் என்ன ஜாதியோ எவரோ எனக்கு காசையே கொடுங்கன்னு வாங்கிப்பா. அது மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த ஜாதி, மதம், இனம், அப்புறம் வர்க்கம் எல்லாமே இதில் த இருக்குது. இன்னும் வந்து மக்கள் வந்து மனோபாவம் மாறலை. அது இந்த மாதிரி நிறைய இடர்களை அவங்க எதிர்கொள்கிறாங்க, எல்லாருமே எதிர்கொள்கிறாங்கன்றதை வந்து நல்ல ஒரு டெபிசிட் பண்ணது நல்ல தொகுப்பு. இதை படித்தோன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்களை எப்படிலாம் செய்யக்கூடாது, நம்ம வந்து செய்கிறது தப்பு, நியாயமாக நடந்துக்கணும், எல்லோரும் மனிதர்கள், எல்லோருக்கும் ரத்தம் தான், எல்லோருக்கும் ரத்த சேப்பு தாங்க, அது மாதிரி எல்லாமே எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று தான்றத உணர்வு ஏற்பட்டாலே இந்த பிரச்சனைகள் முக்கால்வாசி நடக்காது. நிச்சயமாக எல்லாருக்கும் சம உரிமை கொடுத்து நடந்துப்பாங்க. நன்றி.